உடைய ரெனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையாரோ மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கி விடும். ஆக்கம் இழந்தே மென்று அல்லல் ஆவார் ஊக்கம் ஒருவன்தம் கைத்துடையார். ஆக்கம் அதிர்வினாய்ச் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையான் உளை. வெள்ளத்து அனையது மலர்நீட்டம் மாந்தர்தம் உள்ளத் தனையது உயர்வு. உள்ளுவ தெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. சிதைவிடத்து ஒல்கார் உரவோர் புதையம்பிற் பட்டுப்பாடு ஊன்றும் களிறு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. பரியது கூர்ங்கோட் டாயினும் யானை வெரூஉம் புலி தாக்குறின். உரம் ஒருவற்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்க லாதலே வேறு.